நண்பர்களே, இப்போ நாங்கள் இருக்கோம் ஷூட்டிங் வந்திருக்கிறது. அண்ணன் யார் தெரியுமா? அண்ணன் யார் தெரியுங்களா உங்களுக்கு? ஒரு மிகப்பெரிய பெரிய நடிகர். அண்ணன் வந்து என்ன படம் பண்ணது?
ரஜினி முருகன்.
ரஜினி முருகன்ல சூரிய ஒரு டைலாக் சொல்லுவார் தெரியுமா? என்ன டைலாக் என்னது?
யாரும் கேட்க மாட்டாங்க, நீ ஏன் எவனையாவது கூப்பிட்டு சொல்லு.
சொல். அந்த டைலாக்ல நடிச்சவர் தான் நம்ம அண்ணன். அண்ணன் பேர் வந்து சொல்லுங்கண்ணே.
மனோரஞ்சன்.
மனோரஞ்சன் அண்ணன் தேனிக்காரர் தான். அருமையான சாப்பாடு. நான் அண்ணன் ஒரு ஷூட்டிங் வந்திருக்கான். அங்கே தான் அருமையான சாப்பாடு அண்ணன் சாப்பிட்டாரு. என்ன சாப்பிட்டீங்க?
ம், சிக்கன் பிரியாணி.
பிரியாணி சாப்பிட்டாங்க. நமக்கு ஒயிட் ரைஸ் அனுப்புறல. என்னையா பூரா நனைஞ்சு போச்சு.
நல்லா இருக்கு தக்காளி சாதம்.
எங்கண்ணே கட்டியிருக்கு?
தலையில் தலையில் இருக்கு. கவரில் வச்சுக்கோங்க.
எந்த கவுரு?
இல்லைண்ணே குழம்பு பூரா எடுத்துகிட்டு கவர் மேலே இதை வச்சுக்கோங்க.
இந்த பாப்பா பாப்பா இப்படின்னு
அப்படியே உதிருது வருங்க.
கரெக்டு கரெக்டு தான். பயங்கரமான கட்டா இருக்காங்க. சே, வாழையில சாப்பாடு. அப்பா அப்பா.
இல்லை பயருன்னு சொல்லுங்க.
ஆ பயிரா?
பயர் பயர்.
என்ன பயிர் இருக்கு? மொச்ச பயிரா?
ஆமாம்,
நம்ம ஃபேவரட்டே பயிர் தாங்க. அடடடடா, ஏய் சுண்ணாம்பு மொச்ச பயிர் தாங்க இருக்கு. ஊறுகாய் பாருங்க, குறைஞ்சு கிடக்கு. ஊறுகாய், முட்டைக்கோசு, மொச்ச பயிர். நமக்கு இன்னொன்று ஸ்பெஷல் வந்துருக்கு நண்பர்களே,
பார்த்து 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 பார்த்து.
ஆம்லேட்டு,
மீன்,
சிக்கன் பொரியல், சிக்கன். அடடடடடா, யார் யார் சாப்பிடணுமோ சாப்பிடுங்கப்பா. தம்பி கோபி எடுத்துக்க.
ம்,
மீன். ஏய் எனக்கு எவ்வளோ வெரைட்டிஸியா வேற என்ன?
super super super
உங்க மனசு மாதிரி.
ஓகே, இப்போ சாப்பிட்றேன் நண்பர்களே.
super super. எடுங்க எடுங்க.
எடுத்துக்க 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 தம்பி. நிறையா சாப்பிடணும், அவ்வளோ சாப்பிட மாட்டானே. எடுத்துக்கண்ணே நல்லா எடுத்துக்கங்க.
ம்,
நான் எடுத்துக்கணும்.
ஏ சிக்கன் கேட்டடா.
ஆ
அப்படியே அண்ணன் சிக்கன் தர பேர் எடுத்து சாப்பிட்டுக்கவா. சாப்பிடும் முதல்ல சாப்பிட்டு எல்லாத்தையும் பருக்கி பூரா பருக்கி கவருக்குள்ள போடு.
ஏய் செம்ம கிரேவியா இருக்கியா,
எப்படின்னு இருக்கு
வேற லெவலு.
குழம்பு? என்ன குழம்பு?
தெரியல, ஆனால் செம்ம டேஸ்டாக இருக்கு.
மனோனை எடுத்து சாப்பிட்ணே. நம்ம ஃபேவரேட்டு மொச்சப்பயிர் எடுத்துருந்தேன்.
இந்த வரேன்.
சாப்பிடுங்க, அண்ணன் சாப்பிடும் போது.
அடே அப்பா, சிக்கனு ஐடி இந்த பெப்பர் கிரேவி மாதிரி இருக்கு.
ம்
சொல்லியிருப்பாங்க போல் இருக்கு பெப்பர் கிரேவி.
ம்,
நம்ம ஐட்டம் வச்சானே சிக்கன் தானே.
நல்லா.
சாப்பிடுங்க, வாங்க எடுத்துங்க வாங்க.
அண்ணே நான் சொன்னதை செஞ்சீங்களா? எப்படி செய்ய சொன்னேன் நேற்று நைட்டு?
ம்
இங்கிட்டு வாங்க, வெளியே வந்து செய்யுங்க வாங்க.
ம். சாப்பிட்டேன்ல. நல்ல வீடியோ போடுவோமே, அழகான வீடியோ ஒன்று போடுவோம்.
அண்ணே வாணே வாணே, சிக்கன் சாப்பிடுங்க, நாங்கள் போட்டுருவோம்.
ஆ, நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுங்க சார்.
அண்ணே சிக்ஸ்டி ஃபைவ் எடுத்துங்கண்ணே.
நம்ம தான் இந்த பயணிக்க போகிறோம் நிறையா தூரம்.
நீ எடுத்துக்கோ, எனக்கு வேணாம்.
வயிறு ஃபுல்லாக இருக்குது, உங்களுக்காக ஒதுக்கியாச்சு, நீங்கள் சாப்பிட்டுங்க.
என் அன்பு தம்பி கோய் பிரியாணி சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்.
தண்ணி அண்ணனுக்கு
இரா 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 நான் எடுக்கிறேன்டா, இரா இங்கிட்டு வா. இரா இரா கையறா இரா, நான் பார்த்துக்கிறேன். என்ன தம்பி மொச்சையில் என்ன ஸ்பெஷலு?
முச்சல பஸ்ஸில்.
எனக்கு தெரியல, நான் அதை பற்றி வீடியோ போட்டதே கிடையாது.
நடிப்பை பார்த்தியா? நான் நடிப்பை ஏதாவது தூக்கி சாப்பிட்டு போயிட்டேன்.
ஆமாம்.
யூடியூப்பில் போடுறதுக்கா?
ம் ம்
எடிட் பண்ணுவீங்களா உட்காந்து? அப்படியே போடுறது.
சுட சுட நம்ம டிவியில் அப்படியே விடலாம். கேமரான்னு வேற லெவல் எடுத்துக்கிட்டு இருக்காப்புல.
அண்ணே உங்கள் பேருண்ணே?
மீசமணி
மீச மணி
மீசமணி. ஆ.
ரைட். ம்
லட்சத்தில் ஒன்று கோடியில் ஒன்று நட்பின் இலக்கணம். ஆ, அருமை சகோதரர் மீசை மணியை ஷூட்டிங் ஸ்பாட்டில் த சந்தித்தேன். நல்ல ஒரு நட்பு கிடச்சிருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வருமானம். அதில் இன்னைக்கு வந்து இந்த நாள் இந்த பதினஞ்சு பன்னெண்டு மறக்க முடியாத ஒரு நல்ல தருணம்.
அருமையான ஷூட்டிங் வந்திருக்கோம்.
அருமையான ஷூட்டிங்கு பிரம்மாண்டமாக எடுத்துகிட்டு இருக்கோம். அதில் வந்து பிரம்மாண்டமாக பிட்ட ம- மட்டன் மீன் எல்லாம் நல்லா இருக்கு சாமி.
அண்ணே நீங்கள் நீங்கள் நல்லா சாப்பிட்டீங்களா பிரியாணியா? எனக்கு எனக்கு இதை சாப்பிடு ஒரு பீஸ். நீங்கள் எடுத்துக்கோ, பெருசாக எடுக்கணே. கோபி நீ கேமரா நீ ஒன்று எடுத்து, நீ ஒன்று எடுத்துன்னு ஒன்று எடு.
நான் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். வயிறு ஃபுல்லாக இருக்குது. உழப்பிடுவேன் உழப்பிடுவேன்.
மீன் ஒன் மார்க்கு
இல்லை இல்லை நீங்கள் சாப்பிடுங்க, உங்களுக்கு மீன். உனக்கு சிக்கன் ஒன்று ஒரு பீஸ் எடுத்துக்க அண்ணன்.
எடுத்து வா.
எடுத்து சாப்பிடு, கோவிக்காம எடுத்து எடுத்து சாப்பிடுன்னு
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
பூராமே உனக்கு சிக்கன் பூரா எடுத்து ரெண்டு பேரும் சாப்பிடு சாப்பிடு.
நான் சொன்னால் கேட்பேன். சாப்பிட்றான், எடுத்து சாப்பிட்றேன், எடுத்து சாப்பிட்றேன், எடுத்து சாப்பிட்றேன், எடுத்து சாப்பிட்றேன்.
எடு எடு.
இவர் வந்து அண்ணே வேணா சொல்லிருங்கண்ணே, தமிழ் பாய் ராம் சொல்லிருங்க.
தமிழ்
திருப்பரங்குன்றம், திருப்பரங்குன்றம் முத்து.
எங்க சொத்து
எங்கள் பேர் என்ன பேர்? இவன் பேர்
திருப்பரங்குன்ற முத்து எங்க சொத்து. ஒரு டைலாக் சொல்லு, சினிமா டைலாக்
என்ன சொல்கிறா?
சொல்லு.
ஆக்ஷன்.
ஒன்னு நல்லா சொல்ற, நல்லா தெரிஞ்சுக்கோ.
ஆ
நல்லவங்களை எப்பவுமே ஆண்டவன் சோதிப்பான், ஆனா கைவிட மாட்டான்.
ஆ
கெட்டவங்களுக்கு நிறைய அள்ளி கொடுப்பான், ஆனா கை விட்டுருவான்.
வேற டைலாக், வேற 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 வேற.
இன்னும் நிறைய உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறோம்.
ஆமா ம்.
இல்லை பெரிய ஆளு.
சொல்கிறா.
சூர்யா அண்ணா
மூணுல பத்து ரூபாய் அதில் பத்து.
தண்ணி எடு.
கை கழுவிட்டியா?
இது வர வர
மொச்சக்கு
இப்போ வானே போனேன் அஞ்சாம் நம்பர் எடுப்போம்.
ஆக்ஷன்.
என்ன சொன்ன நீ? நான்லாம் நறுக்கி போட்டுருவேன். நீ நீ சாகணும் நான் தான் முடிவு பண்ணணும், நான் சாகணும் நான் தான் முடிவு பண்ணணும். ரெண்டு புல்லட்டை சுட்டோட ரத்தத்துல உறைஞ்சிருவேன் நினைச்சியா?
போச்சுடா.
ரத்தத்துல உறைஞ்சிருவேன் நினைச்சியா?
ம்
நீ நின்னு நிதானமா தூக்குற கழுகுடா நானு.
கழுகுடா நாங்க. இன்னும் இன்னும் வேற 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 சிங்க டைலாக்.
சிங்க டைலாக் தானே.
ம் ம் கையை முறுக்கிட்டார் தம்பி, நீ ஒன்றும் பண்ண முடியாது. கையை முறுக்குறாரு. ம் காட்டுல.
கங்காரும் ஓனானும் இருக்கிற நாட்டுல ஒண்டி பொழைக்கிற கொழுப்பு உனக்கே இவ்வளவு இருந்துச்சுன்னா சிங்கமும் சிறுத்தையும் புலியும் வாழ்ற நாட்டுல எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கும்.
ம்
செவன்டி ஃபோர் ராஜ் ஃபாரஸ்ட். சின்ன குழந்தைங்கள்ல இருந்து சாக்லேட்டை சாப்பிட்டா பாக்கெட்ல வச்சுட்டு போகணும் தாண்டா பழக்கம் வந்திருக்கு. தெருக்கு தெரு டாய்லெட், தெருக்கு தெரு குப்பை தொட்டி. அன்னைக்கு எங்க நாடு வேற இடத்துல இருக்குண்டா.
வா, செம்ம செம்ம தம்பி. அடுத்து அடுத்து வேற யோசிச்சு யோசிச்சுட்டு வா.
நம்ம அண்ணன் விஜய் இளைய தளபதி தான் எடுத்து.
ம் வேறு.
ஆ ஆ
ம்
எங்களுக்கு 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 வந்து நண்பன்னா தோல்ல கைப்பட தெரியும், எதிரினா தோலை உரிக்கவும் தெரியும். ஒன்ன மாதிரி முதுகுல குத்துற பழக்கம்லாம் எங்களுக்கு தெரியாது. எனக்கு மட்டும் இல்ல, ஏழைகளுக்கே தெரியாது.
வாவ்
நாங்க வெளியே பார்க்க வேணா ஆயிலும் வீசும் அசிங்கமா இருக்கலாம், ஆனா ஆண்டவன் உள்ள குடியிருக்க ஆசைப்படுவான். அவ்வளோ சுத்தம். ஆனா ஏழை பணக்காரங்கிற வித்தியாசம்லாம் மனசு பணத்துல இல்ல, மனசுல.
வாவ் சபாஷ்.
Wow
wonder பால்.
ஏடா பீஸ் பீஸ் சாப்பிடு. உனக்கு தாண்டி என் செல்லக்குட்டி.
சரி மாமா குட்டி.
அடுத்து மாங்குடியா.
மாங்குடி மாங்குடி இரு இரு. ஆக்ஷன்.
யோசிக்கிறேன் யோசிக்கிறேன் யோசிக்கிறேன்.
ஆ இந்தியன்ல இருந்து பாத்துடலாமா?
ஆ இந்தியனை போடுங்க.
ம் ம் இது இப்போ முதல்ல நான் அன்னைக்கு வெள்ளைக்காரங்கிட்ட போராடி களையெல்லாம் பிடுங்கி கப்பல் ஏற்றி அனுப்பிச்சு வச்சுட்டோம்.
ம் ம்
இன்னைக்கு இந்த நாட்டை பசுமையாக்க வேண்டிய சில அரசாங்க ஊழியர்களே கலையா முளைச்சு நிக்குது. பக்கத்துல இருக்கவனை குத்தி புட்டு பெரிய பெரிய நாடா தீவா வளர்ந்து நிக்குது. எப்படி? அங்க கடமையை மீற தாண்டா லஞ்சம், அங்க கடமையை செய்யறதுக்கே லஞ்சம், ரேஷன் கார்டுக்கு லஞ்சம், ரயில்வே டிக்கெட்டுக்கு லஞ்சம், விவசாயிக்கு கடன் கொடுக்க லஞ்சம், பிள்ளைங்களை ஸ்கூல்ல சேர்க்கறதுக்கு லஞ்சம், பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும், பிரசவ ஹாஸ்பிட்டல்ல இருந்து சுடுகாடு போற வரைக்கும் லஞ்சம் லஞ்சம் லஞ்சம்.
ஆ அதான்டா.
wow
தேசிய உரிமைப்பாடுங்கிறத லஞ்சத்துல மட்டும்தான்டா இருக்கு.
வாவ் வெரி நைஸ்டா. செம்ம டைலாக்டா தம்பி.
ஆக்ஷன்.
தானே. சுத்தமான சுத்தமான நல்லவனா இருக்கிறதோட சுத்தமான கலப்படமான கலப்படமான நல்லவனா இருக்கிறது பெட்ரு.
ஆக்ஷன்.
அவன் அவன் பெரிய ஆம்பளை தைரியசாலி புடுங்கினா அவனை வந்து இங்க வந்து போட சொல்றா.
வர்றா.
wow.
வா.
ஆ சரி.
வந்தா சுட்டா ரெப்பீட்டு, வந்தா
ஆ
வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட்டு, வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட்டு, வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட்டு.
வந்தா சத்தா சுட்டாரு வீட்டு, வந்தா சத்தா நீ
வந்தா சுட்டா சுட்டா செத்தா ரிப்பீட்டு, வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட்டு, வந்தா சுட்டா ரிப்பீட்டு.
வாவ் வாவ்.
வாவ். அன்பு தம்பிய அண்ணனாய அண்ணன் அண்ணன் மிகப்பெரிய ஒரு நடிகர். இந்த நாள் அண்ணனை சந்திச்சு மிக்க மகிழ்ச்சி. அன்பு தம்பி சந்திச்சது மகிழ்ச்சி, ரெண்டு பேரையும் சந்திச்சது. மற்றொரு வீடியோ என்னோட அன்பு தம்பி தான் கேமராமேனு கோபி, தேனி கோபி தான். மற்றொரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களே விடைபெறுவது Madurai Meesai Mani அண்ணன். சொல்லுங்க.
மனோரஞ்சன் தேனியிலிருந்து.
திருப்பரங்குன்றத்துல இருந்து முத்து.
என்னைய காட்டு.
என் அன்பு தம்பி, என் அன்பு தம்பி கோபி பேசு.
ஜெய் ஹிந்த்.
தேனியிலிருந்து கோபி. எப்பயுமே வந்து இவங்க எல்லாத்துக்கும் சப்போர்ட்டிவ் நான் தான், நான் தான், நான் மட்டும்தான். நன்றி.
என் தம்பி தான் எல்லாம் ப்ரொமோஷன் சரி, லண்டன் அமெரிக்கா என் தம்பியை கூட்டி போகிறான். நன்றி, வணக்கம் நண்பர்களே. பாய் பாய்.
நாங்க அடுத்து மலேசியா, சிங்கப்பூர் வந்து அமெரிக்கா வந்து பயணம் போக போறோம். எங்களோட அன்பு சகோ அன்பு அன்பு நண்பர் கோபி அவர்கள் தான் கூட்டிட்டு போக போறாரு. Bye bye
Okay bye. அண்ணே பாய் சொல்லு.
Bye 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 bye.
பாய் நண்பர்களே. See you. Wow.
bye, see you.
ஒரு One two three.